Hello.
Karur மண்ணின் மைந்தர், நம்பிக்கை நாயகன், மாண்புமிகு மின்சாரம், கலால் மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சர் உயர் திரு we. Senthil Balaji ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறார். மாரத்தான். வாழ்க்கை என்னும் பூந்தோட்டம் போதையால் இன்று போராட்டம். சிந்தையை சிறைப்படுத்தி தன்னிலை மறக்கடித்து மதிப்பையும் தான் அழித்து தன்மானத்திற்கும் மரியாதைக்கும் தானே இட்டுக் கொள்ளும் கொல்லி போதை. நமது கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்கம் மற்றும் கிங்ஸ் ஈவென்ட்ஸ் இணைந்து நடத்தும் இளந்தளிர் marathon say no to drugs, போதையில்லா தமிழகத்தை உருவாக்கிட நமது ரோட்ராக்டர்களின் முன்னெடுப்பு. விழிப்புணர்வு மாரத்தானிற்கு வருகை தந்துள்ள விருந்தினர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். முதலாவதாக விருந்தினர்களை மேடைக்கு அழைத்தல்.
கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்கத்தின் செயலாளர் ரோட்ராக்டர் பிரவீன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்க செயலாளர் டாக்டர் யோகேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இளந்தளிர் நிகழ்வின் செயலாளர் ரோட்டர் கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்கத்தின் செயலாளர் ரோட்ராக்டர் பிரவீன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்க தலைவர் ரோட்ராக்டர் யோகேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இளந்தளிர் மாரத்தான் நிகழ்வின் செயலாளர் ரோட்ராக்டர் ராஜலிங்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இளந்தளிர் மாரத்தான் நிகழ்வின் தலைவர் ரோட்ராக்டர் நான்சி ஜெயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ரோட்டரி மாவட்டம் 3000 துணை ஆளுநர் ரோட்டேரியன் SM Balaji அவர் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ரோட்டரி மாவட்டம் 3000 துணை ஆளுநர் ரோட்டேரியன் கவிதா ராமமூர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ரோட்டரி மாவட்டம் 3000 துணை ஆளுநர் ரோட்டேரியன் உமாபதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நமது ரோட்டரி மாவட்டம் 3000 ஆளுநர் ரோட்டேரியன் ராஜா கோவிந்தசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நமது சிறப்பு விருந்தினர் கரூர் மண்ணின் மைந்தர், தமிழக சட்டப்பேரவை உறுப்பினரும் மின்சாரம், கலால் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சருமான உயர் திரு செந்தில் பாலாஜி ஐயா அவர்களை வணங்கி மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்கத்தின் தலைவர் ரோட்ராக்டர் யோகேஷ் அவர்களுக்கு பட்டயம் அணிவிக்குமாறு ரோட்ராக்டர் அஜித் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இளந்தளிர் மாரத்தான் நிகழ்வின் தலைவர் ரோட்ராக்டர் நான்சி ஜெயா அவர்களுக்கு பட்டயம் அணிவிக்க ரோட்டேரியன் கவிதா ராமமூர்த்தி அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தாயை வணங்கி தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
இதனைத் தொடர்ந்து ரோட்ராக்ட் பிரார்த்தனை.
சர்வ வல்லமை பொருந்தியவரும் இந்த பிரபஞ்சத்தினை ஆள்பவருமான எங்கள் இறைவனே, சேவையின் மூலமாக நட்பினை வளர்ப்பதை அடிப்படையாக கொண்ட இந்த ரோட்ராக்ட் இயக்கத்திற்கு தாங்கள் அளித்த ஊக்கத்திற்காக நன்றி தெரிவிக்கிறோம். இறைவனின் பெயருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் நாங்கள் எங்களுக்கும் அண்டை அயலாருக்கும் மற்றும் இந்த சமூகத்திற்கும் சிறப்பான தொண்டாற்ற தங்கள் இடைவிடாத கருணையையும் அன்பையும் தாழ்மையோடு வேண்டுகிறோம்.
நன்றி. அனைவரும் இருக்கையில் அமரலாம். தன்னலத்தையும் பொதுநலத்தையும் பேணிட வருகை தந்துள்ளோர் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை வழங்க வருகிறார் இளந்தளிர் மாரத்தான் தலைவர் ரோட்ராக்டர் நான்சி ஜெயா அவர்கள்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயின்றி வளத்தோடு வாழ்ந்திட நமது கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்கம், தாய் சங்கம் கரூர் டெக்சிட்டி ரோட்டரி சங்கம் மற்றும் கிங்ஸ் ஈவெண்ட்ஸ் இணைந்து வழங்கும் இளந்தளிர் marathon say no to drugs நிகழ்விற்கு வருகை தந்துள்ள உங்களை அனைவரையும் வணங்கி வரவேற்பதில் தொடங்குகிறேன். இன்றைய நாளில் நமது சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு மின்சாரம், கலால் மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் உயர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை வருக வருக என மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். நமது கௌரவ விருந்தினர் ரோட்டரி மாவட்டம் 3000-இன் ஆளுநர் ரொட்டேரியன் ராஜா கோவிந்த்சாமி அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். நமது கௌரவ விருந்தினர் Manufacturer Exporters Associate Karur Textile Export President, Federation of Indian Export Organisation South Regional Chairman Rotarian PDGP Gopalakrishnan அவர்களை வரவேற்கிறேன்.
வாழ்த்துரை வழங்க இருக்கும் ரோட்டரி மாவட்ட 3000த்தின் துணை ஆளுநர் ரொட்டேரியன் we Umapathi அவர்களை வரவேற்கிறேன். ரொட்டேரியன் கவிதா ராமமூர்த்தி அவர்களை வரவேற்கிறேன். ரொட்டேரியன் எஸ்.எம். பாலாஜி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்க உள்ள ரோட்டரி மாவட்டம் 3000த்தின் மாவட்ட ரோட்ராக்ட் பிரதிநிதி, மேலும் மாரத்தான் சிறப்பாக நடைபெற காரணமாக இருக்கும் medical team, volunteers, organiser, coach, PET staffs, காவல்துறை நண்பர்கள் மற்றும் அனைவரையும் வணங்கி அன்போடு வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்வு சிறப்பாக நடக்க எங்களுக்கு உதவி புரிந்த Anuj, Aravind Ganesh ceramics, Saravana readymix, Subanna hotel, iCrop agriculture, RK courier and cargo services, Comfort Opticals, Creative Study Centre, Arul IAS Academy, the Raymond Shop, Thogai Murugan Real Estate, VNC, Anar Fabrics and Punithavathi Mahal, Cure Plus Clinical Laboratory, SS Tally, Divya Photography, Namma Karur, Yellow Digital, Digibing அனைவருக்கும் எனது மனமார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றம் என்பது மாறாதது. Last but not least, marathon பங்கேற்கும் உங்களை அனைவரையும் வரவேற்க வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வரவேற்புரை வழங்கிய நன்றி. அழகிய காலை பொழுதில் புன்னகை மலராய் வீற்றிருக்கும் நமது விருந்தினர்களை சிறப்பு செய்யும் நேரம் இது. நமது சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு மின்சாரம், கலால் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்க வருமாறு இளந்தளிர் மாரத்தான் நிகழ்வின் தலைவர் ரோட்ராக்டர் நான்சி ஜெயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. நமது ரோட்டரி மாவட்டம் 3000த்தின் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ராஜா கோவிந்தசாமி ஐயா அவர்களை கௌரவிக்குமாறு நிகழ்வின் செயலாளர் ரோட்ராக்டர் ராஜலிங்கம் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். நமது ரோட்டரி மாவட்டம் 3000த்தின் முன்னாள் ஆளுநர் ரொட்டேரியன் கோபாலகிருஷ்ணன் அவர்களை கௌரவிக்குமாறு இளந்தளிர் சங்க தலைவர் ரோட்ராக்டர் யோகேஷ் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். ரோட்டரி மாவட்டம் 3000த்தின் துணை ஆளுநர் ரொட்டேரியன் உமாபதி அவர்களை கௌரவிக்குமாறு இளந்தளிர் சங்க செயலாளர் ரோட்ராக்டர் பிரவீன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். ரோட்டரி மாவட்டம் 3000த்தின் துணை ஆளுநர் ரொட்டேரியன் கவிதா ராமமூர்த்தி அவர்களை கௌரவிக்குமாறு ரோட்ராக்டர் ஷாலினி அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ரோட்டரி மாவட்டம் 3000 துணை ஆளுநர் ரொட்டேரியன் SM Balaji அவர்களை கௌரவிக்குமாறு ரோட்ராக்டர் குகன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். நமது இளந்தளிர் மாரத்தானிற்கு ஆதரவாளராக இருந்தவர்கள் அனைவரும் அமைச்சர் முன்னிலையில் சிறப்பிக்கப்பட உள்ளார்கள். நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தனது பொன்னான கரங்களால் நமது நிகழ்வின் ஆதரவாளர்களுக்கு அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்திடுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம். நமது இளந்தளிர் மாரத்தானின் டைட்டில் ஸ்பான்சர் அனுஜ் டைல்ஸின் நிறுவனர் திரு கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமது இளந்தளிர் மாரத்தானின் பிரைம் ஸ்பான்சர் சரவணா கான்கிரீட்டின் நிறுவனர் திரு தியாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பிரைம் ஸ்பான்சர் சுப்பண்ணா ஹோட்டலின் நிறுவனர் திரு சர்ஜித் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். Co sponsor RK courier and services நிறுவனர் திரு ரவி அவர்களை அழைக்கின்றோம். அசோசியேட் ஸ்பான்சர் கம்ஃப் ஆப்டிக்ஸ் நிறுவனர் திரு ராஜ்மோகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அசோசியேட் ஸ்பான்சர் கிரியேட்டிவ் ஸ்டடி சென்டரின் நிறுவனர் திரு விஜய் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். Associate sponsor Arul IAS academy நிறுவனர் திரு அருள் முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். Associate sponsor pure plus clinical லெபரட்டரியின் நிறுவனர் செல்வி நான்சி அவர்களை அழைக்கின்றோம். அசோசியேட் ஸ்பான்சர் டாலி SS soft கேரின் நிறுவனர் திரு சசிகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அசோசியேட் ஸ்பான்சர் திவ்யா போட்டோகிராஃபி நிறுவனர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். டிஜிட்டல் ஸ்பான்சர் டிஜிபிங் மார்க்கெட்டிங் ஏஜென்சியின் நிறுவனர் திரு தீபக் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சிறப்பு பரிசினை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. முறையாய் ஆட்சி செய்து மக்களை காக்கும் தலைவன் மக்களுக்கு தெய்வமாம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்பதோ வள்ளுவனின் வாய்மொழி. அதற்கிணங்க செயல்களில் சிறந்து கரூர் மக்களின் நெஞ்சங்களில் தெய்வமாய் குடிக்கொண்டிருக்கும் நம் கரூர் மண்ணின் மைந்தர், நம்பிக்கை நாயகன், நமது சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு மின்சாரம், கலால் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் உயர் திரு we. Senthil Balaji ஐயா அவர்களை சிறப்புரை ஆற்றிட வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.